என்னவளை எப்போது காண்பேன்? ஏங்குகிறது என் இதயம். இருமாப்பு இல்லாதவள், இளகிய மனம் கொண்டவள், ஞானமாய் நடந்து வானமாய் வளர்ந்தவள். அவள் வருகைக்காகவே காத்து கொண்டு இருக்கிறேன். என் எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் நிறைந்த அவளை எப்போது நான் முகமுகமாய் காண்பேன்? காரணமே இல்லாமல் அவளை காதலித்து விட்டேன். அழகானவள்தான், ஆனாலும் அதைவிட அன்பானவள். இரண்டு மூன்று நாளாய் என் இதயம் எனக்கே தெரியாமல் அவர் பெயர் சொல்லியே துடித்தது. அவள் நினைவாக இருப்பதாலோ என்னவோ என்னை கேட்காமலேயே எனக்குள் வந்துவிட்டாள். அவள் என்னை பற்றி எப்படி நினைத்திருக்கிறாள் என்று கூட எனக்கு தெரியாது. அப்படிப்பட்ட அந்த தேவதையை தேவையில்லாமல் நான் நினைத்து விட்டேன். அலை அலையாய் எனக்குள் எழுந்த அந்த அதிசயமானவளின் அன்பு ஆயுள் முடியும் வரை வேண்டுமென்று வேண்டுகிறேன். அப்படிப்பட்ட அன்புள்ள அவளிடம் எப்படி போய் சொல்வேன் நான் உன்னை நேசிக்கிறேன் என்று? மாட்டேன். என் மனம் கவர்ந்த அவளிடம் என் காதலை சொல்லவே மாட்டேன். அவள் நடக்கும்போது அவள் நிழலாக இருந்துவிட்டு போகிறேன். அவள் சுவாசிக்கும் போது அவள் மூச்சு காற்றாக இருந்துவிட்டு போகிறேன். அவள் துடிக்கும்போது அவளுக்கே தெரியாமல் அவளின் இதயமாக இருந்துவிட்டு போகிறேன். அவள் காதலை என்னிடம் சொல்லும் வரை அவள் கால்விரல் நகமாகவே இருந்துவிட்டு போகிறேன். அவளே அவள் காதலை என்னிடம் சொல்லும் வரை அவள் கால்விரல் நகமாகவே இருந்துவிட்டு போகிறேன்.